ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. பனப்பாக்கம் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து ஐம்பது சவரன் நகை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் கொள்ளை. பொதுமக்கள் அதிர்ச்சி, காவல்துறையினர் விசாரணை. ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் அடுத்த மேலப்புலம்புதூர் காமராஜர் நகரில் வசித்து வருபவர் ராமலிங்கம். வயது அறுபது. இவர் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர். இவருக்கு சரளா என்ற மனைவியும் பார்த்திபன், சதீஷ் என்கிற இரண்டு மகன்களும் சுதா என்ற மகளும் உள்ளனர். இவர்கள் மூவருக்கும் திருமணம் ஆகி ஆரணி பகுதியில் தனித்தனியாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ராமலிங்கம் மற்றும் அவரது மனைவியும் வழக்கம் போல் இன்று காலை அவர்களுக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் விவசாய பணிக்காக சென்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து விவசாய பணி முடிந்து பிற்பகல் வீட்டிற்கு திரும்பி வந்துள்ளனர். அப்பொழுது வீட்டின் கேட் பூட்டு உடைக்கப்பட்ட நிலையில் இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்து உள்ளே சென்றுள்ளனர். உள்ளே சென்று பார்த்த பொழுது பூட்டிய கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில், வீட்டின் பீரோ உடைக்கப்பட்ட நிலையில், பீரோவில் உள்ள இருந்த துணிகள் அனைத்தும் சிதறி கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தொடர்ந்து பீரோ லாக்கரில் வைத்திருந்த ஐம்பது சவரன் நகைகள், பத்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் திருடி போயுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து ராமலிங்கம் காவிரிப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களை சேகரித்துள்ளனர். பட்டப்பகலில் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் வீட்டிலிருந்து ஐம்பது சவரன் நகையும் பத்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பணமும் திருடு போன சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.